இரண்டாவது செய்தியாக 2006 to 11 திராவிட முன்னேற்ற ஆட்சிக் கழகம், இதில் வந்து அமைச்சராக இருந்தவர் பொன்முடி அவர்கள். அப்போது அவர் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். விழுப்புரம் மாவட்டத்தில் அவர் ஒரு செம்மண் குவாரியை வந்து லீஸுக்கு எடுக்கிறாரு. பூத்துறை அப்படிங்கக்கூடிய கிராமம். இப்போ இடி என்ன வழக்கு தொடர்ந்திருக்கு அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக செம்மண் அள்ளியதாக அவர் மீது குற்ற வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இடி வந்து சுமார் அவருடைய சொத்து ப்ளஸ் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி இருவருக்கும் சேர்ந்த சொத்துலேருந்து ஒரு 14.21 கோடியை அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. இப்போ இந்த செம்மண் குவாரி வழக்கு மீண்டும் வந்து தூசி தட்டு இருக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படிங்கிற ஒரு வழக்கில் தான் அவர் குற்றம் சுமத்தப்பட்டு அந்த குற்றம் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு அவர் மீது தீர்ப்பு சொன்னது, அவர் மீதும் அவருடைய மனைவி மீதும். அதனால் தன்னுடைய பதவியை இழந்தார். பிறகு மேல்முறையீடு செய்யப்பட்டதுன்னு பார்க்குறோம். அதனால் நேரில் ஆஜராக முடியாது, காரணம் வந்து எனக்கு முட்டி வலிக்குது, ஒய்ஃபுக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க. ஆனால் ஐபிஎல் மேட்ச்லாம் ரெண்டு பேரும் குடும்பத்தோடு கண்டுகளித்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அந்த சுப்ரீம் கோர்ட் அந்த இது தீர்ப்பு முடிஞ்ச உடனே உடனடியாக அவரை ரீஇன்ஸ்டேட் பண்ணது, இந்த அரசு அவசரம் காட்டியதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்முடியாக இருக்கட்டும், KKSSR இருக்கட்டும், தங்கம் தென்னரசு மீது ஏற்கனவே இருந்த கேஸு, இதெல்லாம் வந்து சோமோட்டாவாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்தார். அது சோமோட்டாவாக அந்த வழக்கை எடுக்கிறார்னு சொல்லி அவர் மீது திமுக எப்படி பிரச்சாரங்களை மேற்கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்படி சூமோட்டாக எடுத்ததுக்கு எதிராக திமுக வந்து இது தவறு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னால் கூட, ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு வந்து அவர் இந்த சூமோட்டாவாக எடுத்தது சரிதான் அப்படின்னு சொன்னதையும் பார்க்குறோம். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அவருடைய ஒரு கருத்து சொல்லும் பொழுதே கூட, ஆட்சி மாறும் பொழுது எப்படி ஒரு வழக்கை தொடுத்த போலீசாருடைய நிலைப்பாடே மாறுகிறது அப்படிங்கிற தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்தார். ஏற்கனவே அதிக சொத்து சேர்த்த அந்த வழக்கில் ஒரு டிவிஏசி பதிந்த ஒரு வழக்கில் பொன்முடியின் மீது யாரெல்லாம் குற்றம் சுமத்தினார்களோ கிட்டத்தட்ட 23க்கும் மேற்பட்டவர்கள் பிறல் சாட்சியாக மாறினாங்க, எங்களை வந்து வற்புறுத்தி சைன் பண்ண வச்சாங்கன்னு தாசில்தார் முதற்கொண்டு அதில் அதிகாரிகள் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் மாற்றி பேசினாங்கிறத பார்க்குறோம். விழுப்புரத்தில் நடந்த கேஸு திடீர்னு வேலூருக்கு மாற்றப்பட்டு அங்கே அவசரமாக ஒரு சில நாட்களிலேயே அந்த விசாரணைகள்லாம் படிக்கப்பட்டு இத்தனை பேஜுக்கு உடனே தீர்ப்பு எழுதி 4 நாள்லேயே விசாரணைலாம் முடித்து தீர்ப்பு சொன்னது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
2016 கூட விடுதலையானார். பிறகு மீண்டும் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மேல்முறையீடு 2017 செஞ்சது அப்படிங்கிறத பார்க்குறோம். கௌதம் சிகாமணி மீது ஏற்கனவே ஃபெமா வழக்கே இருக்குது. ஏன்னா இந்தோனேஷியா வேறு வேறு கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய சொத்துக்களுக்கு கிட்டத்தட்ட 8.5 கோடி மதிப்பிலான சொத்துக்களை ஏற்கனவே மத்திய அரசு இடி முடக்கி இருந்தது. இப்பொழுது இந்த செம்மண் நீங்கள் சொன்னது மாதிரி பூத்துறையில் அரசு நிர்ணயித்த அளவையும் விட அதிகமாக அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்டிஃபிஷியல் ஏரியே உருவாக்குற அளவுக்கு இவங்க மண்ணை தோண்டியிருக்காங்கிறது. இது பொன்முடி மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏற்கனவே இப்போ கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொன்னாங்க, ஒரு 3 பேருடைய கையில் தான் இந்த மணல் விவகாரமே இருக்குது, அவங்க தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கு அனுசரணையாக பல கலெக்டர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இடி அந்த 4 கலெக்டரை வந்து சம்மன் பண்ணுறப்ப இது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி அந்த கலெக்டர்களுக்காக அவசரமாக அந்த அரசே முன் வந்து கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுது. அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டது. உங்களுக்கு ஏன்பா அவசரம்? கலெக்டரை வந்து சட்டத்தில் அதுக்கான இடம் இருக்குது, இடி வந்து கலெக்டரை சம்மன் பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அந்த கலெக்டர் தனி இண்டிவிஜுவலாக அவங்க ஆதரவதோட ஒரு அரசு எப்படி அவங்களுக்காக பாஞ்சு வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னு இது சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டது. இன்னும் பார்த்தீங்கன்னா தென்பகுதியில் கேரளாவுக்கு அதிகமாக கனிம வளங்கள் கடத்தப்படுகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ராதாபுரத்தில் ஒரு 3 லாரியை பிடிக்கிறாங்க. அடுத்தடுத்து வந்து அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் பிடிக்கிறாரு. வள்ளியூர் லெவிஞ்சிபுரத்தில் 3 லாரியை பிடிக்கிறாங்க. பிடிச்சா 3 லாரியும் யாருக்குடா சொந்தம் அப்படின்னா முன்னாள் எம்பி திரவியம் அவங்க குடும்பத்துக்கு சொந்தமானது, ஞான திரவியத்துக்கு சொந்தமான லாரி.
ஞான திரவியம்
இன்னும் சொல்லப்போனால் ஒரு கேஸில் வந்து அதாவது அனுமதி சீட்டு இல்லாமல் போகுது, வித்தவுட் எனி வேலிடு லைசன்ஸ் இல்லாமல் கடத்தப்பட்டது அப்படிங்கிறது. அவருடைய மகனை வந்து தேடப்படும் குற்றவாளியாகவே கூட அறிவிச்சிருந்தாங்க. இந்த குறிப்பாக இந்த கனிம வள கடத்தல்ல அந்த கல்குவாரி இடிந்து அதில் ஒரு 3 பேர் இறந்து போனாங்க. அப்போ நடந்த ஒரு கூட்டத்தில் கல்குவாரியை அப்பொழுது இருக்கக்கூடிய கலெக்டர் விஷ்ணு வந்து இழுத்து மூடிட்டார். உடனே இது எத்தனை நாள் பல பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, அந்த கல்குவாரியெல்லாம் மீண்டும் இயங்குவதற்கு ஆணை பிறப்பிக்கணும்னு அங்கே வந்து கணேசன் இப்போ லேபர் மினிஸ்டர் வரப்போ அங்கேயே சண்டை போட்டதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
அமைச்சர்.
எதுக்காக சண்டை போட்டாங்கன்னு இப்போ தெரிஞ்சது. ஆகவே இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து மணல், கனிம வளம் இதையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து 11 மணிக்கு ஆட்சி ஏறணும்னா 11:05லேருந்தே மணல் கடத்தலாம், இதை யார் தடுக்கிறான்னு பார்க்கலான்னு சொன்னவர் இப்போ ஜெயிலில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது வேறு பக்கம். ஆனால் இது ஏதோ இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க 11:05லேருந்து இது தொடங்கியிருக்காங்கங்கிறது இல்லை. தலைவர் 2006-11 பொன்முடி அதெல்லாம் நான் அப்போவே பிஸ்தாடா அப்படின்னு சொல்கிறது மாதிரி அவர் அப்போவே சொல்லியிருக்கா. அதாவது உப்பை தின்றவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி. அன்று செய்த தவறு அதில் பல முறை இவங்க ஆட்சியில் வந்தப்போ அதில் எல்லாம் விடுதலை ஆகி உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள்லாம் கேஸை ஒரு மாதிரி நடத்தி வச்சுருந்தது. இப்பொழுது இந்த இடி இப்பொழுது பல விசாரணைகளை அவங்க நடத்துகிறாங்க, என்ஐஏ பல விசாரணைகள் நடத்துகிறாங்க. இப்பொழுது வந்து 4362 கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு கனிம வள அந்த மணல் குறிப்பாக அந்த இதில் அப்படின்னு கோர்ட்டில் வந்து இடி தாக்கல் பண்ணியிருக்குது. இதற்கு காரணம் யாரெல்லாம் அப்படின்னு கூட கோர்ட்டு அப்சர்வேஷனில் சொல்லியிருக்கு. ஆகவே இந்த ஆட்சி வந்த பிறகு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஆனால் இதற்காக இந்த சூழியல் போராளிகள்ங்கிற சொல்கிற எவனும் இது குறித்து எந்த ஒரு கருத்துமே சொல்ல, அவன் இந்த சூழியல் போராளிகள்லாம் முதல்ல இருக்காங்களானே நமக்கு கதவை சாத்திட்டு போயிட்டாங்களா? பூவிலகின் நண்பர்கள் பியூஷ் மனசுலாம் கடையை சாத்திட்டு போயிட்டானான்னு தெரியல. ஒரு பையன் எதுக்குமே கருத்து தெரிவிக்க மாட்டேங்கிறான். அது ஒரு நல்ல முடிவாக தெரிகிறது. இந்த ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க அக்கௌண்ட்டை. இது அடுத்த கட்டமாக நகர்வு என்ன ஆக போகிறது அப்படிங்கிறத போக போக.